டிசம்பர் ஒன்று இந்திய கிறிஸ்துமஸ். கடவுள் இவ்வளவாய் உலகில் அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்று பதினாறு. இந்தியாவில் கிறிஸ்துமஸ் இன்னும் மேற்கத்திய பாணியிலேயே கொண்டாடப்படுகிறது. ஆகவே கிறிஸ்தவர் அல்லாத நமது நண்பர்கள் கிறிஸ்தவத்தை இன்னும் வெள்ளைக்காரரின் மதம் என்றே கருதுகின்றனர். இவ்விழாக்களில் பங்கு கொள்ளவும் தயங்குகிறார்கள். மங்கோலிய பாணியில் ஒரு விழா நடந்தால் நம்மில் எத்தனை பேர் அதில் கலந்து கொள்ளுவோம்? கிறிஸ்து கிழக்கிலோ மேற்கிலோ அல்ல, மத்திய கிழக்கில் பிறந்தார். இயேசுவின் பிறப்பை அறிவித்த தூதன் அது எல்லா மக்களுக்கும், யூதரோ அல்லது குறிப்பிட்டதொரு மக்கள் இனத்திற்கோ அல்ல, நற்செய்தி என்று பறைசாற்றினான். லூக்கா இரண்டு பத்து. இயேசுவின் பன்னீரு சீடரில் ஒருவராகிய தோமா முதல் நூற்றாண்டிலேயே நற்செய்தியோடு பாரதத்தில் நுழைந்தார். எனவே கிறிஸ்தவத்திற்கு இந்தியாவில் இரண்டாயிரம் ஆண்டு சரித்திரம் உண்டு. இப்படி இருக்க இந்திய கிறிஸ்தவராகிய நாம் கிறிஸ்துவின் செய்தியை இன்னும் மேற்கத்திய கலாச்சாரத்திலேயே மக்களுக்கு கொடுப்பது சரியல்ல. இந்திய பாணியில் கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாட இதோ சில வழிமுறைகள். கிறிஸ்துமஸை கிறிஸ்து ஜெயந்தி என அழைக்கலாம். கிறிஸ்தவர் அல்லாதோரை முக்கிய விருந்தினராய் அழைக்கலாம். நற்செய்தியை ஏற்கனவே தெரிந்த கிறிஸ்தவ இல்லங்களுக்கே பாடல் பவனி, அதாவது கேரல்ஸ் செல்வானேன்? நம் சுற்று வட்டாரத்தில் உள்ள கிறிஸ்தவர் அல்லாத கிறிஸ்தவர் அல்லாதோரின் இல்லங்களுக்குச் சென்று வாழ்த்து அட்டை அல்லது புதிய ஏற்பாடு ஒன்று அன்பளியுங்கள். நள்ளிரவில் அல்ல, மாலை நேரத்தில் கிறிஸ்துமஸ் வாழ்த்து அட்டைகளை எத்தனை புற மதத்தினருக்கு அனுப்ப முடியுமோ அனுப்பலாம். இந்திய கலாச்சார பின்னணியங்களில் வாழ்த்து அட்டைகளும் பிராந்திய மொழிகளில் வாழ்த்து வரிகளும் இருப்பது நல்லது. கிறிஸ்துமஸ் அலங்கரிப்புகளில் மாற்றம் கொண்டு வரலாமே. சவுக்கு கிளைகளை விட மாவிலை தோரணம் இந்திய பாணிக்கேற்றது. மெழுகுவர்த்திக்கு பதிலாக அகல் விளக்கு அல்லது குத்து விளக்கு நல்லது. கிறிஸ்துவின் நற்செய்தி கலாச்சாரங்களுக்கு அப்பாற்பட்டது, கலாச்சாரத்திற்கு எதிரானதும் அல்ல. கிறிஸ்துமஸ் போட்டிகளில் கிறிஸ்தவர் அல்லாத சிறுவர் சிறுமிகளை சேர்த்துக் கொள்ளலாம். பொருள் தெரியாத பதங்களை அகற்றி தமிழில் இனிமையாக பாடலாமே. கிறிஸ்தவர் அல்லாதோருக்கான சிறப்பானதொரு கிறிஸ்துமஸ் ஆராதனையை சபைகளில், வீடுகளில், முடிந்தால் அலுவலகங்களில் நடத்தி அவர்களுக்கு பரிசளிக்கலாம். நற்செய்தி கூற இது நல்ல வாய்ப்பு. இரண்டு தீமோத்தேயு நான்கு இரண்டு. சுவிசேஷத்தின் மேலிருந்த யூத ஆடையை பவுல் கழற்றி எறிந்தார். லத்தீன் ஆடையை லுத்தர் கழற்றி எறிந்தார். ஐரோப்பிய ஆடையை இந்தியாவிற்காக கழற்றி எறிய வேண்டியது நம் பொறுப்பு.